படம் எப்படி இருக்கு?
ஆ, ரொம்ப நல்லா இருக்குங்க சார். நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. ஒரு தப்பு மறைக்குது இன்னொரு தப்பு பண்ணக்கூடாதுன்றதுக்கு ஒரு காரணமாக எடுத்து காட்டியிருக்காங்க. நம்ம வந்து வில்லன் வேற அவர் தான் போவார்னு சொல்லிட்டு பார்த்தா லாஸ்ட்டாக சஸ்பென்ஸாக வந்து இந்த பா சலூன் வந்து முடிச்சிருக்காங்க. அவரை வச்சு கேரக்டர் பற்றி முடிச்சிருக்காங்க.
படத்துல பாத்தீங்கன்னா இவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சிந்திக்க முடியல.
அது முடியாது, சர்ச் பண்ண முடியலைங்க. வில்லன் தான் பண்ணுவாருன்னு பார்த்தா லாஸ்ட்டாக பார்த்தா கிளைமேக்ஸ் வந்து சலூன் கடையில் வந்து சஸ்பென்ஸாக ஒரு நொடியில் அந்த மேட்டர் வந்து மர்டர் ஆன மாதிரி அப்படி மறைக்கிறார்.
ரெண்டு ரெண்டு கொலையுமே அவர் தான் பண்ணதான். யாரு ஏன்னா ஊர் தனித்தனி
எல்லாம் அவர் மேல தான் பண்ணிருப்பான்னு நினைச்சேன். லாஸ்ட் பார்த்தா இங்கே வந்து கிளை திருப்பி திருப்பி
அரசியல்வாதி இவங்க தான் நினைச்சோம், கடைசியில் இவர் மேல.
ஆமா, ஆனா அவர் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் யூஸ் பண்ண விட்டா பழக்கிற பையன் இல்லை, போர் இல்லைங்க.
படம் போரெல்லாம் போகுதுங்க. போர்ல ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நான் பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
படம் நல்லா சூப்பரா பண்ணியிருக்காங்கண்ணா. நல்லா எல்லாமே புது டீம், எல்லாமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. மியூசிக் ஆகட்டும், டைரக்ஷன் ஆகட்டும், எல்லா சைடுமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ட்விஸ்ட் இருக்கு படத்துல. படம் ஃபுல்லா இன்ட்ரெஸ்டிங்கா அப்படியே கொண்டு போய் கிளைமேக்ஸ் நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டோட நல்லா முடிச்சிருக்காங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பா வந்து பார்க்கணும்னா எல்லா கேரக்டருக்குமே ஈக்குவலான ஒரு ஸ்பேஸ் கொடுத்து எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லா சூப்பரா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். மெயினா அதான், நம்ம ஒரு செகண்ட்ல நம்ம தப்பு பண்றதுக்கு ஒரு செகண்ட் ஆயிராது, தெரிஞ்சோ தெரியாம ஒரு செகண்ட்ல ஒரு தப்பு பண்ணிடுவோம். அதை ஒத்துக்கணும். அதை மறைக்கிறதுக்கு ஒரு செகண்ட் எடுத்தோம்னா வாழ்க்கை ஃபுல்லா இதாயிரும் அப்படின்றதான் அந்த ஒரு நொடிங்கிற கான்செப்ட். சூப்பரா எனக்கு அந்த ட்விஸ்ட் படத்துல ரொம்ப ட்விஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
படத்துல உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது? இந்த பார்பர் எம் எஸ் பாஸ்கர்
ஆஹ் அது ஆமா, அதான் அந்த அது ஒரு மொமெண்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது நம்ம என்னமோ நினைச்சு அந்த வேலராமூர்த்தி சாருடைய கேரக்டரா நம்ம என்னெல்லாமோ நினைச்சு படம் டிராவல் பண்ணும்போது ஒரு செகண்ட்ல படத்துடைய ட்விஸ்ட் அப்படியே போட்டு நல்லா இது பண்ணியிருந்தாங்க.
கிளைமேக்ஸ் யாரும் சிந்திக்க முடியல.
சூப்பரா புரியுங்களா?
கிளைமேக்ஸ் சொல்லி யாரும் உங்களுக்கு சிந்திக்க முடியல.
ஆஹ் ஆமாமா, கிளைமேக்ஸ் நம்ம தான் பயங்கரமான ஒரு ட்விஸ்டா இருந்துச்சு, எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டா இருந்துச்சு. அந்த கேரக்டர், அந்த சலூன் கேரக்டர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு, சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவர் தப்ப உணர்ந்தும் இப்ப தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற போது அந்த ஒரு மொமெண்ட் நல்லா சூப்பரா பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாருமே பார்க்கணும், நல்லா பார்க்க வேண்டிய படம், நல்லா பார்க்கணும்.
இது ஒரு நொடி ஒரு நொடி படம் எப்படி இருக்கு?
சரி சார். ஆ படம் நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
படத்துல எப்படி உங்களுக்கு எந்த சீன் பிடிச்சிருந்தீங்கன்னா?
ஆ, படத்துல அதான் சார், அந்த ஆக்சுவலா அந்த ட்விஸ்டஸ் எல்லாம் அவர் யோசிச்சு பார்த்துட்டு ஒரு இடத்துல ரிவீல் பண்ணுவாரு. அதை கனெக்ட் பண்ற அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் அது நல்லா இருந்தது சார். எதிர்பார்க்காத ட்விஸ்டா இருக்கு சாரி.
கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ்
ஆ கிளைமேக்ஸ் அவர் ஆக்சுவலா அவர் வேணும்னு பண்ணல, அவர் சந்தர்ப்ப சூழ்நிலையால பண்றது. அவர் நல்லா நடிச்சிருந்தாரு. அந்த கடைசியா அந்த பண்ணக்கூடிய சலூன்ல ஒர்க் பண்றவர்.
தமன் தமன் குமார் தமன் குமார் ஹீரோ நடிப்பு, ஹீரோ ஹீரோ நடிப்பு எப்படி இருந்தது?
சார் சாரி, இல்ல எனக்கு புரியல. ஆ ஹீரோ நல்லா ஷட்டிலா பண்ணியிருந்தாரு சார். அவர் ஆக்சுவலா அவர் சொல்லுவாங்க சில பேர் சீரியல்ல இருந்து சினிமாவுக்கு வந்தா அந்த இது வேரியேஷன், அவர் நல்ல வேரியேஷன் காட்டியிருந்தாரு. நல்லா இருக்கு.
ரெண்டு கொலை நடக்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு கிளைமேக்ஸ் வந்து சிந்திக்க முடியாத கடைசியில் ரெண்டு ஆயிட்டாங்களே. கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் கொலையுமே பார்த்தீங்கன்னா இவங்க மாட்டிருப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு வேற மாதிரி
ஆ இல்ல இல்ல அது கண்டிப்பா கெஸ் பண்ண முடியல. அது வந்துட்டு அது அந்த ட்விஸ்ட் நிறைய பேர் என்கொயரி பண்ணிட்டே வராங்க. இவரும் ச- சொல்றாரு அவ்வளவுதான். பட் அந்த நாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணும்போது தான் இவர் மாத்தி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி விஷயம் தெரியும். எம் எஸ் பாஸ்கர் வழக்கம் போல அவர் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அஹ் படத்துல ஓரளவுக்கு நல்ல நோன் ஃபேஸ்ன்னு அவர் தான் இருந்தாரு, நல்லா பண்ணியிருந்தாரு.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாமா?
ஆ பண்ணி கண்டிப்பா சார், ஃபேமிலி ஆடியன்ஸ்.
வணக்கம் சார். படம் பார்த்தேன், ஒரு நொடி. ரொம்ப அருமையான படம். இதில் இப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஒரு தவறு செஞ்சா அதை அந்த தவறுக்கு ஒரு தீர்வு உண்டு. அதை செ- அந்த தவறை மறைக்கிறதுக்காக இன்னும் பல தவறு செ- செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இதை தெ- தெ- தெள்ளம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனா கிளைமாக்ஸை பார்த்தீங்கன்னா இ- இ- இப்படி ஒரு கிளைமாக்ஸ் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இவர் தான் செஞ்சிருப்பாரா, அவர் தான் செஞ்சிருப்பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணி கடைசியில சம்மந்தமில்லாத ஒருத்தர் செஞ்சிருக்காருங்கிற மாரி அஹ், அஹ் பண்ணியிருக்காங்க.
அப்பாவே இருக்கிற பண்ணியிருக்கிற மாதிரி
அதனால ஒவ்வொரு character M S Bhaskar sir ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். வாழ்த்துக்கள்.
எப்படி படம் எப்படி இருக்குது?
ஆ ஒரு நொடி படம் பார்த்தேன், ரொம்ப சூப்பரா இருந்தது. இது கிரைம் த்ரில்லர் படம். நான் எல்லா படத்துல இருக்க மாதிரி உடனே உடனே கொலை நடக்கும், கண்டுபிடிக்கிறதா இருக்கும். இது ஒரே ஒரு கேஸு, தான் புருஷன் காணும்னு சொல்றதை கம்ப்ளைண்ட் கொடுக்கறது வந்த அம்மாவுக்கு, இந்த அந்த அம்மாவுக்கு அந்த புருஷன் கிடைச்சானா இல்லைன்றது தான் கதை. அதுக்குள்ள நடக்கிற ஒரு கொலை. இது அழகாவே பதிவு பண்ணியிருந்தாரு இயக்குனர்.
கிளைமேக்ஸில் யாருமே சிந்திக்க முடியாத அளவுக்கு கொண்டு போயிட்டாங்களா அவங்க எப்படி
ஆ ஆமா ஆமா, அது யாருமே இவங்க நம்மள நிறைய கன்ஃபியூஷன் பண்ணி ஒரு எங்கேஜா கொண்டு போயிருந்தாங்க.
கொண்டு வந்தாங்க?
இதுல ஒரு நடுவுல வந்து இன்டர்வல் பேக் பண்ண ஒரு பொண்ணு செத்துரும். அதை அழகா பதிவு பண்ணியிருந்தாங்க. அங்க ஒரு சாங் போட்டிருந்தாங்க, அதுவும் சூப்பரா இருக்கு.
பார்த்தீங்கன்னா அந்த உங்க நீங்களாம் ஷேவிங் கடையில் அந்த தான் அவருக்கு வந்து கழுத்து அந்த ஃபீலிங் எப்படி இருக்குது? நீங்கள் ஷேவிங் கடை போனாலும் எப்படி ஃபீலிங்?
அது படத்தோட ஒரு ரொம்ப ரொம்ப உண்மை, அது உண்மை கதை வேற. இது வந்து நம்ம சொல்லிட்டோமான ஆடியன்ஸ்க்கு ரிவீல் பண்ற மாதிரி ஆயிடும் கதையை.
ஆ
அதனால அது அது வேணாம். அது வந்து ந- நல்லா இருந்தது.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம் தான்.
ஹீரோயின் த த தமன்குமார் எப்படி நடிச்சிருந்தாரு?
புரியல.
தமன்குமார் ஹீரோ.
ஆ அவர் ஹீரோ வந்து நல்லா பண்ணியிருந்தாரு. ஹீரோ எல்லா கேரக்டருமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
படம் ஃபேமிலி படம் ஃபேமிலியை பார்க்கலாமா?
சின்ன சின்ன கேரக்டர் தான் சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
படம் ஃபேமிலியை பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம்.
Okay okay, thank you. எதிர்பார்ப்பு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
ஒரு நொடி படம் நல்லா இருக்குதா?
படம் நல்லா இருக்கு.
நீங்க இயக்குனர் படம் எப்படி இருந்தது?
படம் நல்லா இருக்கு. ஆஹ் இப்போ உள்ள காலத்துக்கு நல்லா எடுத்திருக்காங்க. பழைய கதையா இருந்தாலும் படம் நல்லா மேக்கிங்கா விறுவிறுப்பா போகுது, போர் அடிக்கல. ஆமா, ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு அவரு. யோகிராமன் ஃப்ரெண்ட் நல்லா நடிச்சிருக்காரு.
படம் சஸ்பென்ஸா இருக்கு.
படம் போர் அடிக்காம போகுது, நல்லா இருக்கு. இந்த கிளைமேக்ஸ் எதிர்பார்க்காம கிளைமேக்ஸ் பண்ணியிருக்காங்க.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது?
இது மாதிரி நிறைய படம் வந்திருந்தா கூட மேக்கிங்ல அசத்திட்டாங்க. நல்லா இருக்கு படம்.
யாருமே அந்த பார்பர் தான் கொலை பண்ணியிருப்பாரு.
ஆஹா, யாருமே வந்து கதையை கவனத்தை கொண்டு போயிட்டே இருப்பாங்க. பின்னாடி யார் பேச கூட பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு படம் நல்லா இருக்கும்.
அந்த ஷேவிங் கடையில் வந்து அவர் அது ஒரு ஃபீலிங்
அது எது எதிர்பார்க்காது, அது எதிர்பார்க்காம அதுதான் ஒரு ட்விஸ்ட்டு. அது யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. நிறைய இது விசாரிச்சிருப்பான். நான் இது எதிர்பார்க்காம நடந்தது. நல்லா இருக்கு. இந்த மாதிரி இப்போ உள்ள காலத்து மாதிரி எடுத்திருக்காரு. நல்லா
இல்ல தமன்குமார் எப்படி அதான் ஹீரோயின் நடிப்பு.
ஆ? ஹீரோ அசால்ட்டா பண்ணிக்க நடிக்கிற மாரி தெரியல அவரு. எனக்கு அவர் என்ன படம் நடிச்சான்னு தெரியாது, ஆனா நல்லா பண்ணியிருக்காரு. லைவா பண்ணிட்டாரு அவர். ஹீரோ நல்லா அசால்ட்டா பண்ணிட்டு போயிட்டாரு. அவருக்கு ஏத்த மாதிரி கரெக்டா பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு.